natrinai padal. பாலை பிரிவுத் தவிப்பு பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்குவித்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். மன்னாப் பொருட்பிணி முன்னி இன்னது. வளையணி முன்கை நின் இகுளைக்கு உணர்த்து எனப். பல் மாண் இரத்திர் ஆயின் சென்ம் என விடுநள் ஆதலும் உரியள் விடினு. கண்ணும் நுதலும் நீவி முன் நின்று. பிரிதல் வல்லீரோ ஐய செல்வர். வகை அமர் நல் இல் அகஇறை உறையும். வண்ணப் புறவின் செங் கார் சேவல். வீழ் துணை பயிரும் கையறு முரல் குரல். நும் இலள் புலம்பக் கேட்டோரும். பொம்மல் ஒதி பெறு விதுப்புறவே. ஐயனே நிலையில்லாத பொருளைத் தேட ஆசை பிணித்தலானே அதன்கண்ணே கருத்தைச் செலுத்தி இக்காரியத்தை வளையணிந்த முன் கையுடைய நின் தோழிக்குக் கூறுவாயாக என்று பல் மாண் இரத்திர் ஆயின் சென்ம் என விடுநள் ஆதலும் உரியள். பலவாக மாட்சிமைப்பட இரந்து கூறுகின்றனிராதலால் யான் சென்று கூறின் நீயிர் செல்லுவீராக என்று உம்மை விடுத்தலும் செய்வாள்; அங்ஙனம் அவள் நும்மை விடுப்பினும் செல்வருடைய பலகட்டுக்கள் அமைந்த வீட்டின் கண்ணே உள் இறப்பிலிருக்கும் அழகிய சிவந்த கால்களையுடைய சேவற்புறா தான் விரும்பிய பெண்புறாவைப் புணர்ச்சிக்கு அழைக்கும் காமத்தால் செயலரவு கொண்டு ஒலிக்கின்ற அக்குரலோசையை நும்மைப் பிரிந்து தனிமையாயிருந்து கேட்குந்தோறும் எம் பொலிவு பெற்ற கூந்தலையுடைய தலைவி பேரவாவால் நடுங்கி வருந்துமாறு, அவளுக்கு முன்பு நின்று நீர் அவளுடைய கண்ணையும் நெற்றியையும் தைவந்து பிரிந்து போதற்கு வன்யுடையீரோ உடையீராயின் சென்று சொல்லுவேன். natrinai padal தலைவன் பொருள் தேடச் செல்லும் முன் தலைவியின் நிலையை உணர்த்துகிறது. பொருள் ஈட்டச் செல்லும் தலைவன் தலைவியிடம் சொல்லச் சொல்லி தோழியிடம் கெஞ்சுகிறான். தோழி தலைவியிடம் கூறினால் தலைவி அவனைப் போகவிடுவாள். ஆனால் செல்வரின் வீட்டில் சேவல் புறா தன் துணையை அழைக்கும் ஓசை கேட்டு தலைவி வருந்துவாள். அவளைப் பிரிந்து செல்லத் தலைவனுக்கு மனமில்லை. தலைவியின் துயரத்தை எண்ணி அவன் தயங்குகிறான். பொருள் தேடுவதை விட தலைவியின் நிலையே முக்கியம் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.